Good evening. Each other day, each other day, I look so many various different parks, but I don't know about this park. But this park holds my heart, holds my large place in my heart. நீங்க தான் பார்க்குன்னு வைப்பீங்கள, இங்கிலீஷ்ல வைப்பீங்கள. நாங்க இங்கிலீஷ்ல பேசக்கூடாது. நீங்க பூங்கான்னு வச்சிருந்தீங்கன்னா நாங்க பேச மாட்டோம். நீங்க பார்க்னு வச்சதுனால நம்ம இங்கிலீஷ்ல கொஞ்சம் பேசுவோம். நல்லா இருக்கீங்களா? நல்லா. இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த படத்துல நான் நடிக்கல. பட் கண்ணன், என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன். அவர் வந்து எங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போதே பழக்கம். நீங்கள் வாங்க, தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறாரு, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாரு. கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்னு விசிஆரில் ஷூட்டிங்கில் இருந்தேன். நான் வந்தேன். இன்னைக்கு வீட்டில் இருந்தேன். காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சாரு, எல்லாம் வந்தார். ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா, நீங்கள் வரேன்னு சொன்னீங்களாமே, நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்கார். அவர் நீ வரேன்னு சொன்னியாமே, நீ வரேன் அப்படின்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதவடைச்சிட்டு படுத்திருக்கிறதுக்கு முறையாக இருக்காது. நான் வரணும். யார் யார் வரா? உதயகுமாரன் வர்றாரு, பேரரசன் வர்றாரு. சரி, நம்மளும் போயிடுவோம். தமன் கூட நான் வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி சேது பூமின்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தில் நான் இருந்தேன். அதில் வந்து டிஎஸ் பாலையா சாரோட சன்னு ஜூனியர் பாலையாலாம் நடிச்சிருந்தாரு. அவரே சொன்னார், ஜூனியர் பாலையானே சொன்னார், அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா, பாலையா சாரோட இது இருக்குடா, என்னைய விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு. அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை. ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷன் வரணும்னு நினச்சேன். தமன் யாருங்கிறீங்க? அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு 10 இயர்ஸ் பேக்கே அவன் 4.5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பையன் தம்பி. அப்பயே 10 இயர்ஸ்க்கு முன்னாடி அவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருந்த பையன், பெரிய போஸ்ட்ல இருந்தாப்புல ஏர்லைன்ஸ்ல, ஃபாரின்ல, எமிரேட்ஸ்ல. அதெல்லாம் வேணாம்ட்டு இங்க வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார், பண்ணிக்கிட்டே இருக்கார். திடீர்னு பாக்குறேன் ஒரு சீரியல்ல லீடா பண்றாரு. திடீர்னு பாக்குறேன், என்ன தம்பி எங்கடா இருக்க அப்படின்னு ஒரு நொடின்னு ஒரு படம் பாக்குறாரு. அதுக்கப்புறம் பாக்கேன் பார்க்ல பறக்க வர்றாரு. உனக்கு இந்த சினிமா கண்டிப்பா செய்யும்பா, நீ கவலைப்படாத.
இந்த சினிமா நீ கவலையப்படாதீங்க. 2 எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு, 2 எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு. நிறைய படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருந்து 42 வயசுக்கு மேல சூப்பர் ஸ்டார் ஆனவர் எம்ஜிஆர். ஒரே படத்துல பராசக்தியில் நடிச்சு சூப்பர் ஸ்டார் ஆனவர் சிவாஜி சார். 2 எக்ஸ்ட்ரீம். சினிமா யார் யார் கொடுக்க முடியுங்க? என்னை மாதிரி முடி இல்லாதவனு கொடுக்கும், நிறைய முடி வச்சு சீவ முடியாதவனுக்குலாம் கொடுக்கும். புரியுங்களா? அதனால நீ எல்லாம் அழகன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு, நல்லா ஃபிட்டா வச்சிருக்க, நான் பார்த்த மாதிரியே இருக்க, குண்டா இல்லை, இது வேணாம் இல்லை, ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபிட், ஹீரோக்கான ஒரு ஃபிட்டு, பேரசனி சொன்ன மாதிரி நல்லா இருக்க. இந்த படம் இல்லை, இந்த படம் இல்லை, அதை ஓடிக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இரு. ஒரு படம் வரும், அந்த படத்துல சைன் பண்ணிக்கலாம். உனக்கு சினிமா ஒன்று பாதுகாக்கும், சினிமா செய்யும். ஓகே, அடுத்து இயக்குனரை பற்றி சொல்லணும்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நெஞ்சு வலி, செகண்ட் ஹாஃப்ல வயிற்று வலியா, வயிற்று வலி, வயிற்று வலி, நெஞ்சு வலி. சார் சொன்னார், நான் லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட அவராக இருந்தேன், இவராக இருந்தேன். அதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா? என் ரிலேஷன் ஒருத்தர், எங்கள் அண்ணன் ஆண்டாக்டர், அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமாவில் வேலை பார்க்கணும்னு வந்தேன். அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தார். அந்த ஸ்டுடியோவில் டார்க் ரூம்னு ஒன்று இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கல்ல, சோடியம் தயோசல்ஃபேட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டோவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சிருப்பாங்கல்ல. அந்த ரூம்ல லைட்டே போடக்கூடாது, ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும். அந்த ரூம்ல நான் 6 மாசம் தங்கியிருக்கேன். அந்த ரூம்ல நான் 6 மாசம் தங்கியிருக்கேன். எப்போ போவேன் தெரியுமா உங்களுக்கு? 10 மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படுப்பேன். ஸ்டுடியோ ஆரம்பிச்சு வேலைக்கு வர்றதுக்குள்ளாடி நான் கிளம்பி போயிடுவேன். உள்ள லைட் இருக்கா, பேஸ்ட் இருக்கா, ப்ரெஸ் இருக்கா, சட்டை எங்க துவச்சு போடுறது எதுவுமே தெரியாது, இருட்டா இருக்கும். அங்க தங்கியிருக்கேன் நான் அயனாவரத்துல, மடிப்பாக்கத்துல. சுதந்திரத்துக்காக போராட வந்தேன். சினிமாவில் சினிமா எனக்கு வேணும்ல, அதுக்காக தான் நான் வந்தேன். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடிது, இளமையில் வறுமை கொடிது, அவ்வளவுதானே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்ட இல்ல, செகண்ட் ஹாஃபுக்கு மட்டி இல்லாட்டி ராசா தானே. உனக்கு பாரு, உன் காசு உனக்குன்னு ஒரு டைரக்டர் முருகன், உங்க காசுல ராஜா 2 பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார். நீ எங்கிட்டு சுட்டி விட்டாலும் ராசா விழுவும் பாரு. உனக்கு மட்டியே விழுவாரு. ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க. இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும், நல்லது இருக்கும். எங்க அண்ணன் மக ரஞ்சனா நாச்சியார் எங்க அண்ணன் மக, டாக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மக, ஓன் பாலா அண்ணனோட அண்ணன் மக. எனக்கு அவர் அண்ணன் தானே, எங்க பெரிய மாமா அவர் பாலா டாக்டரு. இவர் வந்து உட்காருப்பா உட்காருப்பா. அந்த பொண்ணு நான் ஏமாளிங்கிற படத்துல வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன். சிகரெட் குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு. சித்தப்பா உங்களுக்கு சரியா இருந்தா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிச்சு. ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க. பலாப்பழத்தை தூக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க எங்க மாமாவுக்கு. இந்த படத்தை வந்து தயாரிப்பாளருக்கு இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், அது பண்ணணும், டைரக்டர் நிறையா படம் பண்ணணும். பாட்டு எழுதினவர் சூப்பர், அவரை தான் எல்லாரையும் பேசியாச்சு. நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒன்று ஒன்று கேட்குறேன், தமன்ட்ட சம்பளம் கொடுத்துருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கங்க, திருப்பி வாங்கிக்கங்க. ஏன்னா இவ்வளவு முத்தம் கொடுத்துருக்காரு, இவ்வளவு பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது. நான்லாம் கேட்பேன், டேரக்டர்லாம் வரையில, தம்பி இந்த படத்துல நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன். இருந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட வந்து கோச்சுட்டு ஓடி போயிடுச்சு. அப்படியா? அப்புறம் இல்லைண்ணே இருந்துச்சுன்னு அது வந்து உங்களோட பேசாம வீட்டுக்குள்ள இருந்தே கத்திக்கிட்டு இருக்க முடியும். எப்பா பாரு ஜோடியா கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு படத்துல நான் ஒரு பெண்ணை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நானும் அந்த பொண்ணு நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு அந்த பொண்ணும் நானும் அப்படியே தூங்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த ஸ்டேஷன்ல இருந்து என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படியே தூக்கம் இல்லாம இருப்பேன். பாட்டு தூங்குங்க, ஏன் அதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நானும் அந்த பொண்ணும் அருகிலே படுத்து பேசுற மாதிரி இருந்துச்சு. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒத்து பார்த்துட்டு டேக் போறதுக்கு முன்னாடி, சார் அவன் ரெண்டு பேரும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவுல குழந்தைய போட்டுடலாம் சார், குழந்தைய போட்டாங்க. சரின்னு சொல்லி இங்கிட்டு பார்த்தேன், சார் அந்த இன்னொரு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார், அதையும் தூக்கி நடுவுல போடுறாங்க, நடுவுல போட்டாங்க. நான் ஹீரோயினை பைனாக்குள்ளார பாக்குறேன், எனக்கு பேரா போட்டாங்க, பைனாக்குள்ள பாருங்க அங்க படுத்திருக்கு, அவங்க தூங்குது. இல்ல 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 இல்லை, அவனை நான் பாத்துக்கிறேன். ஆக ஒரு இந்த படத்துல எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியா இருக்கட்டும், நல்ல பிளஷன்ட், ஒரு ஹாப்பியா பிளஷண்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல, அந்த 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 ஒரு இருக்கு சுவேதாக்கு. அது கடவுளோட வரம், அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும். அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு வந்து உதயகுமார் சார் பிடிச்ச மாதிரியே இருக்க ஹீரோயினோட அம்மா ஜெயந்தி மாலாவும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும்.